தினம் ஓர் கவிதை. தன்னம்பிக்கை. ஓடும் ஆறுக்கு சொல்லிக் கொடுத்தது யார்? வழியெல்லாம் மேடு பள்ளம், அதையும் தாண்டி ஓடிக்கொண்டே இருக்க. வழியெல்லாம் மேடு பள்ளம், அதையும் தாண்டி ஓடிக்கொண்டே இருக்க. வீசும் காற்றுக்கு சொல்லிக் கொடுத்தது யார்? தடைகளை மீறி தடம் பதிக்க வேண்டும் என்று. நிலவுக்கு நம்பிக்கை கொடுத்தது யார்? திரும்ப வருவேன் தேய்ந்தாலும் வளர்பிறையாக என்று. திரும்ப வருவேன் தேய்ந்தாலும் வளர்பிறையாக என்று. மனிதா, நீ மட்டும் ஏன் எதிர்பார்க்கிறாய் அடுத்தவனின் பாராட்டை? புன்னகைத்து கைத்தட்டுவார்கள், சிறிது பொறாமை கலந்து விமர்சிப்பார்கள் நீ வீழ்ந்து போக. ஏற்றுக்கொள்ளாதே எதையும், எதிர்பார்க்காதே யாரையும். ஏற்றுக்கொள்ளாதே எதையும், எதிர்பார்க்காதே யாரையும். தாண்டிச் செல் தன்னம்பிக்கையுடன், தடைகளை உடைப்பாய், தடம் பல பதிப்பாய். தாண்டிச் செல் தன்னம்பிக்கையுடன், தடைகளை உடைப்பாய், தடம் பல பதிப்பாய். Thank you for வாட்சிங்.